தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். Praise the Lord. தவக்காலத்தினுடைய 21வது நாளில் இருக்கிறோம். இன்னைக்கு நம்மளுடைய ஆதி மனிதனான ஆதாமை திரும்ப ஒரு முறை கொண்டு வருவோமா? அந்த நிழலில், ஆதாமினுடைய நிழலில் எவ்வளோ அழகாக இயேசு இருக்கிறார், மெஸ்ஸியா இருக்கிறார்னு சிந்திப்போம். அதனுடைய கான்ட்ராஸ்ட் இருக்குது, அதனுடைய கம்பேரிசனும் இருக்குது. எவ்வாறு இயேசு இருந்தார், எவ்வாறு ஆதாம் இருந்தார். அப்போ ஆதாம் என்னெல்லாம் அவருடைய நன்மைகள் எல்லாமே இயேசுவில் இருந்தது. அவர் செய்த அந்த தீமைகளை முறியடித்து இயேசு புதிய ஒரு ஆதாமாக கடந்து வருகிறார். ஆதாமினுடைய நிழல் பாருங்களேன். தொடக்க நூல் 3வது அதிகாரம் 6வது திருவசனத்தில், the Adam yielded to temptation in the garden. தோட்டத்தில் அந்த அந்த ஒரு பாவத்தின் சோதனை வந்த பொழுது சோதனையில் விழுந்து விட்டார். ஆனால் புதிய ஆதாம், லூக்கா நற்செய்தி 22வது அதிகாரம் 42வது திருவசனத்தில் புதிய ஆதாம் ஒரு தோட்டத்தில் தான் இருக்கிறார். ஆனால் அந்த சோதனை அவர் வென்று வந்தார். இங்கு தோட்டத்தில் வீழ்ந்தார், அங்கு புதிய ஆதாம் தோட்டத்தில் வென்றார், சோதனையை வென்றார். ஓசியாவினுடைய புத்தகம் 6வது அதிகாரம் 7வது திருவசனத்தில் ஆதாமை பற்றி சொல்லும் பொழுது, ஆதாம் அந்த பழத்தை உண்டு உடன்படிக்கையை மீறினார். அந்த அழகான ஒரு உடன்படிக்கையில் தந்தையோடு இருந்த உடன்படிக்கை இருந்தது. ஆனால் இவங்க என்ன பண்ணாங்க? அந்த பழத்தை உண்டு உடன்படிக்கையை மீறினார். ஆனால் இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சார்? மத்தேயு நற்செய்தி 26வது அதிகாரம் 26வது திருவசனம், உணவை கொடுத்து உடன்படிக்கையை மீண்டும் நிறுவினார். அங்கு உணவை உண்டு உடன்படிக்கையை மீறினார்கள். இங்கு உணவை தந்து உடன்படிக்கையில் ஆண்டவர் நிறுவுகிறார் உடன்படிக்கையை. மூணாவது கம்பேரிசன் பாருங்க. ஜெனசிஸ் 3வது அதிகாரம் 5வது திருவசனம், தொடக்க நூல் 3வது அதிகாரம் 5வது திருவசனத்தில், a man who sought to become like God, கடவுளை போல ஆகணும் அப்படின்னு ஒரு மனுஷன் நினைக்கிறான். ஆனால் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் 2வது அதிகாரம் 7வது திருவசனத்திலும், யோவான் நற்செய்தி 1வது அதிகாரம் 14வது வசனத்திலும் கடவுளாக இருந்தவர் மனிதனாக மாறினார். இங்கு மனிதனாக இருப்பவனுடைய பேராசை பாருங்க, எனக்கு கடவுளாக மாறணும். அங்கு கடவுளாக இருந்தவர் அந்த நிலையை பொருட்படுத்தாமல் மனிதனுடைய உருவத்தில், அடிமையின் உருவத்தில் கடந்து வருகிறார். மனிதன் கடவுளாக விரும்புகிறான், கடவுள் மனிதனாக விரும்பி மனிதனை மீட்க விரும்புகிறார். தொடக்க நூல் 3:21, மனிதன் என்னாகுது? He is becoming naked.
நேக்கட் ஆன பிறகு, நிர்வாணம் ஆன பிறகு அவன் உடுத்தப்படுகிறான். அவனுக்கு நல்ல ஆடையை கொடுத்து ஆண்டவர் ஆசீர்வாதமாக உடுத்துகிறார், தோல் ஆடையை கொடுத்து. ஆனால் இயேசு கிறிஸ்து பாருங்கள், மத்தேயு நற்செய்தி 27வது அதிகாரம் 28வது திருவசனம், அவருக்கு ஆடை இருந்தது. ஆனால் இந்த மனிதன் ஆடையை இழந்து நிர்வாணம் ஆனதினாலே இங்கு அவர் ஆடை இருந்தவர் நிர்வாணமாக்கப்படுகிறார். நிர்வாணமான மனிதன் ஆடை கொடுக்கப்படுகிறான். ஆடை இருந்த மனிதன் இங்கு ஆடையை இழக்கிறார். He is stripped off from his clothes and is becoming naked. தொடக்க நூல் 2வது அதிகாரம் 17வது திருவசனம், He tasted death from a tree. ஒரு மரத்திலிருந்து மரணத்தை ருசிக்கிறான் ஆதி மனிதன் ஆதாம். ஆனால் இங்கு 1 பேதுரு 2வது அதிகாரம் 14வது வசனத்தில் பேதுரு சொல்றாரு, tasted death on a tree, is from a tree. மரத்திலிருந்து மரணத்தை அனுபவிக்கிறான், ருசிக்கிறான். இங்கு இயேசு கிறிஸ்து மரத்தில் தன்னையே விட்டு கொடுத்து மரணத்தை ருசிக்கிறார். தொடக்க நூல் 3வது அதிகாரம் 10வது திருவசனம், ஆண்டவரிடமிருந்து படைத்தவரிடமிருந்து முகத்தை மறைத்து கொண்டான் ஆதாம். ஐயோ என்னை பார்க்காத அப்படின்னா. ஆனால் மத்தேயு நற்செய்தி 27வது அதிகாரம் 46வது வசனம், ஆண்டவர் கெஞ்சி கேட்கிறார், ஆண்டவரே உன்னுடைய முகத்தை என்னிடமிருந்து மறைத்து கொள்ளாதே அப்படின்றார். இங்கு ஆண்டவரே என்னை பார்க்காதன்னு ஆதாம் சொல்றாரு. அங்கே ஆண்டவர் சொல்றாரு, ஆண்டவரே முகத்தை மறைக்காத அப்படின்னு சொல்றாரு, என்னை பார்த்துக்கிட்டே இரு அப்படின்றார். ஜெனசிஸ் 3வது அதிகாரம் 12வது திருவசனம், He blamed his bride. அவளால் தான், நீ தந்த பாரு அந்த பொண்ணு, அந்த பெண்ணால் அப்படின்னு சொல்லி is blaming the bride ஆதாம் செஞ்சது. ஆனால் இங்கே இயேசு கிறிஸ்து எபேசியர் 5வது அதிகாரம் 25வது திருவசனம், is taking the blame of his bride. அங்கு அவன் மணந்த அந்த மனைவியை குற்றம் சாட்டுகிறான். இங்கு மணவாளன் மனைவியினுடைய குற்றத்தை ஏற்றுக்கொள்கிறார், தன்னுடைய குற்றமாக ஏற்றுக்கொள்கிறார் இயேசு கிறிஸ்து. 3வது அதிகாரம் தொடக்க நூல் 18வது திருவசனம், He brought thorns and thistles. அவருடைய அந்த பாவத்தின் வழியாக என்ன நடக்குது? உலகத்திலே முளைக்குது, முள்ளெல்லாம் முளைச்சி வருது. ஆனால் இங்கே அந்த முற்களை தன்னுடைய தலையில் ஏற்றுக்கொண்ட இயேசு கிறிஸ்து முள்ளின் வழியாக நம்மை மீட்கிறார். மத்தேயு நற்செய்தி 27:29, He is bearing the thorns and thistles. தொடக்க நூல் 3வது அதிகாரம் 17வது திருவசனம், அவனுடைய செயலின் வழியாக சாபத்தை கொண்டு வருகிறான் ஆதாம். ஆனால் கலாத்தியர் 3:13 பவுலடிகளார் சொல்றாரு, இயேசு கிறிஸ்து he became the curse. ஆதாம் சாபத்தை கொண்டு வந்தான், இயேசு கிறிஸ்து சாபமாக மாறுகிறார், சாபத்தை ஏற்றுக்கொண்டார். ரோமையருக்கு எழுதப்பட்ட திருமுகம் 5வது அதிகாரம் 12வது திருவசனத்தில், Actually Adam was immortal. அவன் படைக்கப்பட்டதே மரணம் இல்லாமல் தான். He was created as immortal. மரணமே இல்லாதவனாக தான் படைத்தார். ஆனால் பாவத்தின் வழியாக அவன் மரணத்திற்கு உட்பட்டான். ஆனால் இங்கே பாருங்களேன், இயேசு கிறிஸ்து யோவான் நற்செய்தி 10வது அதிகாரம் 18வது திருவசனம், he became mortal, மரணத்திற்கு உட்பட்டவராக வந்தார். But he rose. அங்கு இம்மார்டலாக இருந்தான், மரணம் இல்லாதவனாக இருந்தான், ஆனால் மரித்தான். இங்கு மரிக்கும் மனிதனாக வந்தார், ஆனால் உயிர்த்தார். இயேசு கிறிஸ்துவும் ஆதாமும், அந்த ஆதாமனுடைய நிழல் இயேசு கிறிஸ்துவனுடைய நிஜத்தில் உண்டு. என்னெல்லாம் ஆதாமில் சரியாக இருந்ததோ அதெல்லாம் இயேசுவில் சரியாக இருந்தது. என்னெல்லாம் ஆதாம் தவறு செய்தானோ அந்த தவறு இயேசு கிறிஸ்து சரி செய்து புதிய ஆதாமாக நம்மை, ஆதாமான என்னை, மனிதனான என்னையும் உன்னையும் மீட்டு அந்த ஆதாமினுடைய பழைய நிலைக்கு, படைக்கப்பட்ட நிலைக்கு ஆதாமை கொண்டு போகின்றார். படைக்கப்பட்ட நிலைக்கு, the first state of man, he was sinless. பாவமே இல்லாத நிலைக்கு மனிதனை கொண்டு போக தான் பாவத்தின் நிலைக்கு, அடிமையின் நிலைக்கு, பிலிப்பியர் 2:7 சொல்கிற அந்த அடிமை நிலைக்கு இயேசு கடந்து வருகிறார். ஏன்? அந்த அடிமையிலிருந்து விடுதலை தந்து படைக்கப்பட்ட அந்த நிலை, பாவமே இல்லாத நிலைக்கு, அந்த முதல் நிலைக்கு கொண்டு போவதற்காக தான் இயேசு வந்தார். மனிதனுடைய இரண்டாம் நிலையிலிருந்து முதல் நிலைக்கு கொண்டு வருகிறார். படைக்கப்பட்ட நிலையில் பாவமில்லை. படைக்கப்பட்ட பிறகு மனிதனுக்கு பாவம் வருகிறது. அந்த நிலையிலிருந்து, அடிமை நிலையிலிருந்து ஒன்றாவது நிலைக்கு இயேசு கொண்டு போக தான் இயேசு கிறிஸ்து அந்த மனிதனுடைய இரண்டாம் நிலைக்கு கடந்து வருகிறார். பாவத்தின் நிலைக்கு, அடிமை நிலைக்கு. ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம். இயேசுவே, ஆபா தந்தையே, தூய ஆவியானவரே, மூவர் இறைவா, நீர் எங்களுக்கு தந்த இந்த மீட்பின் செயலுக்காக நன்றி. படைக்கப்பட்ட நிலையில் ஆதாமுக்கு பாவம் இல்லை. ஆனால் பாவம் செய்து இரண்டாம் நிலையான வீழ்ச்சியுற்ற நிலைக்கு மனிதன் கடந்து வருகிறான். அதனாலேயே இயேசு பிறந்தது இந்த வீழ்ச்சியுற்ற இந்த நிலையில், அடிமையின் நிலையில் இரண்டாம் நிலைக்கு கடந்து வருகிறார். மனிதனுடைய இரண்டாம் நிலைக்கு. ஏன்? மனிதனை முதல் நிலைக்கு திரும்ப கொண்டு போவதற்காக. புதிய ஆதாம் பழைய ஆதாம் செய்த எல்லா தவறுகளையும் மீட்டாரே. இறைவா, இன்று நான் செய்த பாவங்கள், செய்து கொண்டிருக்கின்ற பாவங்கள் என்னை உம்மிடமிருந்து பிரிக்கின்றது. ஆதாமனுடைய இரண்டாம் நிலையிலே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். முதல் நிலைக்கு கொண்டு செல்ல இயேசு கிறிஸ்துவே பாடுகள் வழியாக, மரணம் வழியாக, உயிர்ப்பு வழியாக நீர் பாடுபட்டீரே ஆண்டவரே. என்னை முதல் நிலைக்கு கொண்டு போவதற்காக, பாவமில்லாத நிலைக்கு கொண்டு போவதற்காக, அதை உணர்ந்து புரிந்து மீண்டும் அந்த the same glory, let me come to that glory, அந்த மாட்சிக்கு வர, அந்த மாட்சிமையை பெற என்னை ஆசீர்வதி. பாவத்தை விட்டு விலக, அதை உதறித்தள்ள, என்னை அழிக்கும் அந்த பாவத்தை விட்டு விலகிச் செல்ல, உதறித்தள்ள என்னை ஆசீர்வதியும். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Thank you. God bless.